தேடிக் கண்டறிய சிறுகதை. இரண்டு பேர் இரவு வேளையில் காட்டு வழியே நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். ஒருவரிடம் விளக்கு இருந்தது, இன்னொருவரிடம் இல்லை. ஆனால் அவர்கள் ஒரே பாதையில் சென்று கொண்டிருந்ததால் அவர்களின் பாதை வெளிச்சமாகவே இருந்தது. தனக்கென்று விளக்கில்லாத பயணியும் அதனால் சந்தோஷமாகவே இருந்தான். அவனுக்கு விளக்கு பற்றிய சிந்தனை கூட எழவில்லை. இருவரும் பிரதான வீதியை சென்று அடைந்ததும் பிரிய வேண்டியிருந்தது. மகரயாழ் விளக்கை வைத்திருந்தவன் விடைபெற்று செல்லவே அங்கு திடீரென்று இருள் சூழ்ந்தது. அப்போதுதான் விளக்கில்லாத அந்த மனிதனை கவலை சூழ்ந்தது. ஒரு விளக்கை என்னால் ஏற்பாடு செய்து கொள்ள முடியாமல் போனது எதனால்? ஒரு விளக்கை எப்படி பற்ற வைக்க வேண்டும் என்று கூட தெரியாமல் போய்விட்டதே. மிக சிறிய விளக்காக இருந்தாலும் என்னுடையதாக அது இருந்திருக்கும். ஆனால் எல்லாம் சரியாக போய்க் கொண்டிருப்பதாக நான் நினைத்தேன். வந்த வழி வெளிச்சமாகத்தானே இருந்தது. ஆனால் இப்போது? இப்படித்தான் நம்மில் பலருக்கு நடக்கிறது. திடீரென அப்படி நடக்கும் என்று ஒரு நிமிடத்திற்கு முன்னர் கூட நினைத்திருக்க மாட்டீர்கள். ஆனால் அது உங்களுடைய விளக்கு அல்ல. அந்த விளக்கின் வெளிச்சம் பறிபோகும்போது உங்களை அந்த நினைவு துன்புறுத்தத் தொடங்கும். மீண்டும் மீண்டும் அந்த ஒளி அடர்ந்த பாதைக்கு திரும்ப செல்வதைப் பற்றிய எண்ணம் உங்களை துரத்தும். ஆனால் திரும்ப செல்லும் பாதை இல்லவே இல்லை. திரும்ப செல்வதற்கான தேவையும் இல்லை. நீங்கள் முன்னோக்கிதான் செல்ல வேண்டும். உங்களது சொந்த வெளிச்சத்தை நீங்கள்தான் தேடி கண்டறிய வேண்டும்.